வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஒரு ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். என்னென்னா, நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் பற்றின சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம காரிய தடைகளை விலக்கி நம்ம தொடங்குற செயல் வெற்றியாக்கி தருபவர் விநாயகர். எந்த காரியமும் விநாயகரை வணங்கி நாம் செ செயல்படுத்துவோம். விநாயகர் பகவானை நம்ம வழிபடுற முறைக்கு காணாபத்தியம் அப்படிங்கிற பேர். இது ஒரு பிரிவாக ஏற்படுத்தினவர் ஆதிசங்கரர். விநாயகர் பெருமானுக்கு தும்பிக்கை மட்டும் இல்லாமல் தும்பிக்கையோடு சேர்த்து மொத்தம் ஐந்து கைகள் உள்ளது. தும்பிக்கையில் தண்ணீர் குடம் தாங்கியும், பின் இரண்டு கரங்களில் அங்குசம் பாசம் ஏந்தியும், முன் வலது கரத்தில் தந்தம், முன் இடது கரத்தில் மோதகம் வைத்திருக்கிறார். விநாயகரை நம்ம ஒரு முறை வலம் வர்றது தான் சிறப்பானது ஒன் வழிபாடு, அவருக்கு பிடித்த வழிபாடு. மகாபாரதத்தை எழுதினவர் விநாயகர்னு சொல்கிறாங்க. என்னென்னா, வியாசர் சொல்ல விநாயகர் எழுதினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விநாயகருக்கு நமக்கு தெரிந்த வாகனம் எலி, மூஷிக வாகனம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மயில், காளை, சிங்கம், யானை இந்த மாதிரி வாகனங்களும் இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் அருகம்புல் வச்சு தேங்காய் எண்ணெய் கொண்டு விநாயகரை பூஜிக்கிறது, தேங்காய் கொண்டு பூஜிக்கிறது நீண்ட ஆயுளும் செல்வமும் தரும்னு சொல்லுவாங்க. இவருக்கு எல்லா பொருளும் அபிஷேகம் செஞ்சோம்னாலும் தேங்காய் எண்ணெயால் நாம் அவருக்கு காப்பு செய்கிறது ரொம்ப பிரியமானதாக இருக்கும். விநாயகருங்கிற சொல்லுக்கு இவரை விட மேலானவர் இல்லை அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. விநாயகர் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையவராக சொல்கிறாங்க. அரச மரத்தடியில் ஆகாய வடிவமாகவும், வாதநாராயண மரத்தடியில் வாயு வடிவமாகவும், நெல்லி மரத்தடியில் நீர் வடிவமாகவும், ஆலமரத்தடியில் மண் வடிவமாகவும், வன்னி மரத்தடியில் நெருப்பு வடிவமாகவும் உள்ளதாக சொல்கிறாங்க. நன்றி. வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஒரு ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். என்னென்னா, நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் பற்றின சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம காரிய தடைகளை விலக்கி நம்ம தொடங்குற செயல் வெற்றியாக்கி தருபவர் விநாயகர். எந்த காரியமும் விநாயகரை வணங்கி நாம் செ செயல்படுத்துவோம். விநாயகர் பகவானை நம்ம வழிபடுற முறைக்கு காணாபத்தியம்.